அது இப்போ சரியா மழை டைமுகளில் கரண்ட் வரைய மாட்டுது.
இரவில் மழை என்று சொன்னால் ஒன்றும் தெரியாது. அப்படி நிறைய பிரச்சனை. நாங்களும் இந்த இருக்க இந்த இடத்துல பக்கத்தில் அவரால்
கொஞ்சம் ஸ்லோ பண்ணட்டாம்.
பேரும் போயிடுவாங்க.
அது நியாயம்.
போனால் தனியாக தானே அங்கே மாட்டு போகணும். எங்களோட 4 பேர் வரல. எந்த மாடு காணலண்டா நான் மட்டும் தான் போகணும்.
அந்த ஏற்கனவே மறைச்சு அடிச்சதும் அப்படித்தானே, என்ன கட்டம் கட்டமா
ஓ அப்படிதான். ஓ ஒரு அவங்க 3 பேர் மாட்டுக்கு போக 3 பேரையும் பிடிச்சி தான் அந்த பிரச்சனை நடந்தது. அப்போ அதில் 3 பேர் தான் புடி வெட்ட மாட்டுக்கு போனாங்க.
6 பேரா 7 பேர் 7 பேர்
அப்புறம் பாடியில் நின்றாக்கள் நாங்கள் 6 பேர் நின்று நாங்கள் மாட்டு போயிட்டோம்.
பார்க்க போனாங்க.
அப்புறம் 3 பேர் அதில் திரும்ப அவங்கக்கிட்ட அவங்கள பார்க்க போக தான் அவங்க 6 பேரையும் திருப்பி பிடிச்ச. பிறகு மாட்டாக போனால் வாடிலையும் மாடு இல்லை. அப்போ நாங்களும் விட்டுட்டு போக தான் மாடு.
இப்போ தெரிபட்டாக்கள் இங்கே போய் மாடு போனால் கூட போய் பிடிக்கல, அந்த நிலை இருக்கு.
அவன் கொடியும் கத்திட்டான் எனக்கு முன்னே. நாங்கள் என்ன செய்யலாம்? அவங்க 20 பேர் 30 பேர்.
அதை வந்து சொல்லி இருக்க வேண்டாம், அதை செய்யறாங்க. அப்போ இப்போ அந்த பதில உங்களுக்கு கொடுக்கல.
இவங்களுக்கான அந்த பாதை குடிமேல பாதை.
இல்லை, நான் சொல்ல வரேன் இந்த ஒரு மாதத்துக்குள்ள.
கைக்கு போ.
ஆ.
இப்போ அவங்ககிட்ட என்ன கேட்ட பிரதேச கிட்ட எல்லாம் இந்த காடை வெட்டி நாங்கள் அந்த கொஞ்சம் அந்த சைட்டு வெட்டுறதுக்கு வந்து அனுமதி என்ன தாங்க, நாங்கள் எங்களை பண்ணையாளரால் போட்டு வெட்டி எடுக்க வேணும்னு சொல்லி அதுக்கும் கூட அனுமதி தராங்க.
அதுக்கு அனுமதி தராங்க.
இப்போ அவங்க ஃபஸ்ட்டு அனுமதி தந்தால் நாங்கள் வெட்டி எங்களை பண்ணையாளரை போட்டு வெட்டி கொஞ்சம் அகட்டி அந்த.